வள்ளலார் என்கின்ற ஒரு கற்பனை உருவத்தை ஒரு தேர் போன்ற ஒரு பொருளை தயார் செய்து அதனுள்ளே சங்கிலியை வைத்து கட்டி வள்ளலாரை தெரு தெருவாக இழுத்துச் சென்றார்கள். என்னால் அதை பார்த்து கொண்டு தாங்கி கொண்டிருக்க முடியவில்லை. நாயை கட்டி இழுக்கிற மாதிரி வள்ளலாருடைய கற்பனை சிலையை கட்டி இழுக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்குதா, உணர்வு இருக்குதான்னு சொல்லி திட்டி விட்டு இனிமே என்னை இங்கே கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அது பேச்சுக்காக பேசினதல்ல, உண்மையிலேயே மனம் வருந்தி அந்த உருவத்தையே நான் ஏற்றுக்கொள்ளாதவன். இது கற்பனை உருவம், இப்படித்தான் இருப்பாருன்னு நினச்சி வச்சாங்க, பர பரவிடுச்சு. நம்ம அதை எதையும் சொல்லி அதை தடுக்க வேண்டாம்னு விட்டுட்டோமே ஒழிய அது அவருடைய உண்மையான உருவம் அல்ல. அவரை போன்ற ஒரு உருவத்தை செய்து கொண்டு வந்து பெருமைப்படுத்திய ஒரு நண்பரை கோபமே அன்பே திருவுருவான கோபமே கொள்ளாத வள்ளல் பெருமான் அன்று கோபம் கொண்டார். பொன் போன்ற மேனியை மண்ணாக்கி விட்டீரே என்று அதை உருவத்தை தூக்கி போட்டு உடைத்தார் என்பதாக எழுத்து மூலமான வரலாறுகளை பார்த்திருக்கின்றோம். நான் ஒரு தெய்வ நம்பிக்கை இல்லாத நூற்றுக்கு முந்நூறு விழுக்காடு கூட வைத்துக் கொள்ளலாம் ஒரு நாத்திகன். நாத்திகன் என்றால் இந்த அரசியல் நடத்துகிறார்களே நாத்திகர்கள், அப்படி நாத்திகன் அல்ல. நான் ஒரிஜினல் உண்மையான நாத்திகன். இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவன், இறைவன் என்பதை எந்த இடத்திலுமே நான் பயன்படுத்தாதவன். அப்படிப்பட்டவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் திங்கள் இருபதாம் நாள் திங்கட்கிழமை பகல் பதினொன்னரை மணிக்கு என்னை நான் மாற்றிக்கொண்டு இறை நம்பிக்கைக்கும் வந்தேன். நான் பூனையிலிருந்து பாம்பு, தவக்கலை, எலி, உடும்பு இப்படி எல்லா பிராணிகளையும் நான் சமைத்து உண்ணுவேன். சில வேளைகளில் சமைக்கக்கூட மாட்டேன், அதை அப்படியே சுட்டு சாப்பிட்டு விடுவேன். அப்படிப்பட்டவன் தான் ஒரே நாளையில் ஒரே நொடியில் என்னுடைய கொள்கையை மாற்றிக்கொண்டேன். இரு கொள்கை, ஒன்று கண்டதையும் உண்ணுவது, மற்றொன்று இறைவனை ஏற்றுக்கொள்ளாதது. இந்த இரண்டையும் ஒரு நொடி பொழுதில் விட்டு இறை நம்பிக்கைக்கு வந்தேன். எந்த அளவுக்கு இறை நம்பிக்கை இல்லாதவனாக விழுக்காட்டு நிலையில் இருந்தேனோ அதை போன்று பன்மடங்கு இறை நம்பிக்கையோடு ஆகிவிட்டேன்.
இப்பொழுது நான் இறைவன் மிகப்பெரியவன் என்கின்ற வார்த்தையை நான் நிச்சயமாக பயன்படுத்துகிறவன். எழுதும்போது, செய்திகள் அனுப்பும் பொழுதோ, எதுவாக இருந்தாலும் இறைவன் மிகப்பெரியவன் என்கின்ற ஒரு சொற்றொடரை நான் பயன்படுத்துகின்றேன். அது எனது அனுபவம். முதலில் இருந்தது அறிவு, இது எனது அனுபவம். இது என்னை இது பட்டறிவு என்று சொல்வார்கள். அறிவை விட பற்றறிவு வெற்றி பெற்று இன்று என்னை இறைவனையே வாழ்நாளாக வைத்து வாழ்ந்து கொண்டிருந்த, நம்மிடம் பயிற்றுவித்திருந்த வள்ளல் பெருமானை பற்றி உலகமெங்கும் இங்கே பேசும் பொழுது, என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது அன்பர் சொன்னார்கள் ஐம்பத்தி சில்லறை நாடுகள் என்று. அல்ல, இப்பொழுது நான் எழுபத்தி இரண்டு நாடுகளை சுற்றி வருகிறேன். எல்லா நாடுகளுக்கும் இரண்டு காரணங்களை முன்னிட்டு சொல்கிறேன். அறிவியல் பூர்வமாக நான் ஒரு சயின்டிஸ்ட், இன்டர்நேஷ்னல் மெடிக்கல் சயின்டிஸ்ட். நான் இப்பொழுது இத்தாலி நாட்டினுடைய டிஃபென்ஸ் இராணுவத்தில் இருக்கக்கூடிய மெடிக்கல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இந்திய நாட்டின் சார்பாக தேர்வு செய்யப்பட்ட ஒரு மெம்பர் சயின்டிஸ்ட். எதற்காக என்றால், இந்துக்கள் சொல்லுகிறார்கள் இரண்டு பிரிவாக, என்னை சிவன் படைத்தான் ஒரு குரு, ஒரு சாரார், இன்னொரு சாரார் என்ன பெருமாள் படைச்சார், இன்னொரு சாரார் ஆத்தா தான் என்னை படைச்சா. இப்படி அவங்களுக்கு எதெல்லாம் விருப்பமோ அதன்படி சொல்கிறாங்க. வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க இருக்காங்க பாருங்கள், இஸ்லாமியர்கள். அவங்க அவங்க மொழியில் அல்லாஹ் படைத்தான். அல்லாஹ்னா இறைவன் என்பது பொருள், அவ்வளவுதான். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், அல்லான்னு சொன்னால் முஸ்லீம்கள் வணங்குற தெய்வம் அப்படிலாம் கிடையாது. அது மொழி, அரபி மொழியில் அல்லாஹ் என்றால் இறைவன் என்பது பொருள். அந்த நாட்டுக்கு நீங்கள் சென்றால் எல்லோருமே இறைவனை அல்லாஹ் என்று தான் சொல்லுவார்கள். ஏனென்றால் அந்த மொழியில் அது அல்லாஹ். தெலுங்கில் கேட்டால் தேவுடு என்று சொல்லுவாங்க. உருதுவில் கேட்டிங்களா ஹுதா அப்படிம்பாங்க. ஹிந்திக்காரர்கிட்ட பகவான் அப்படிம்பார். இங்கிலீஷ்காரனை கேட்டால் காடும்பான். இப்படி அவங்கவுங்க மொழியில் சொல்லக்கூடியதில் அல்லாங்கிறது அரபி மொழி, அவ்வளவுதான். அது முஸ்லீம்களுக்காக உள்ள ஒரு மொழி அல்ல. தவறான ஒரு நிலையை உலகம் முழுக்க பரப்பி விட்டார்கள். அது தடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய இமாம்கள் கூட அந்த உண்மையை எடுத்து வைத்து ஒழுங்குபடுத்தவில்லை. ஆனால் எனது கடமை, நான் குர்ஆனும் ஓதியிருக்கின்றேன், பைபிள் படித்திருக்கின்றேன், அதே போன்று ராமாயணம், மகாபாரதம், கீதை அனைத்தையும் முழுமையாக கற்றிருக்கின்றேன்.
நான் ஒரு சதுர்வேதி. நான்கு வேதங்களையும் ஓதி சதுர்வேதி என்கின்ற பட்டயம் பெற்றவன். இன்னும் சொல்லப்போனால் வாழ்வது வாழ்வியல் அனைத்தும் வள்ளலார் வகுத்து தந்த சன்மார்க்க நெறியில்தான் வாழ்கிறேன். ஆனால் நான்கு வேதங்களையும் ஓதி சதுர்வேதி என்கின்ற பட்டயம் பெற்றதனுடைய காரணத்திற்காக நான் பூணூல் போட்டிருக்கேன். ரொம்ப ஆண்டுகள் நான் வேதம் ஓதுன நாளிலிருந்து நான் பூணூல் போட்டதில்லை, என்னுடைய பழைய கொள்கை. அப்புறம் பிறவியால் நான் இஸ்லாமியன், அது ஒன்று. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவசியம் இல்லைன்னு விட்டு எங்கள் குருநாதர் நாராயண சாஸ்திரிகள் என்னுடைய குருநாதர் சாஸ்திரிகள் சொன்னாங்க, டே பூணூலுடைய தாற்பயம் தெரிஞ்சால் போதும், நீ பூணூல் போட வேண்டிய அவசியம் இல்லை, அதை குற்றமாக கருத வேண்டாம்னு சொல்லி எனக்கு வேதத்திலிருந்து சில மேற்கோள்கள் எடுத்துக்காட்டுகள் எடுத்து தந்தார். அதனால் சரி நம்ம தப்பு செய்யலை போல் இருக்கு அப்படின்னு சொல்லி இருந்துக்கிட்டேன். இருந்தாலும் உள் மனசு அந்த வேதத்துக்கிட்ட போகும்போதெல்லாம் நம்ம வந்துட்டு எடுக்கிறதுக்கெல்லாம் பூணூல் தேவைப்படுது. நம்ம இப்படி வேதத்தில் இப்படி வரும் பொழுது நம்ம பூணூல் போடாமல் இருக்கிறோம். அதை என்ன தான் நம்ம வேதம் படித்து எல்லாம் பண்ணியிருந்தாலும் கூட அது பெருமைக்குரியதானே ஒழிய நமக்கு வந்துட்டு நம்ம இன்னும் முறையாக இல்லை, நம்ம பூணூல் போட்டுக்கணுன்ற எண்ணம் வந்துச்சு. இந்த பாபர் மஸ்ஜித் இடித்தாங்க பார்த்தீங்களா? அப்போ நான் மலேசியாவில் இருக்கிறேன். பாபர் மஸ்ஜித் இடித்தப்போ அதுக்கு முன்னாடி இவர் நம்ம அத்வானி இங்கெல்லாம் ரத யாத்திரை போகும்போது அங்கங்கே செங்கல் இதெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ நானும் அதில் போயிருக்கேன். எனக்கு வாஜ்பாயை விட இவரை தான் பிடிக்கும். யாரை? அத்வானி தான் பிடிக்கும். ஏன்னு கேட்டால் அவர் மண் பற்று உள்ளவர். வாஜ்பாய் என்னுடைய கணக்கில் அவர் ஒரு கன்னிங் பர்சன், உண்மையை பேசாமல் மறைச்சிருந்து வெற்றி பெறுவார், நல்ல திறமையான ஒரு அரசியல்வாதி. ஆனால் அத்வானி அப்படி இல்லை, சூரத்தேங்காய் உடைக்கிறோம்ல அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் போட்டு உடைச்சிடுவார். அதனால் அவரை கண்டால் யாருக்கும் பிடிக்காது. அவர் இந்த மண் மேலே அவ்வளோ பற்று உள்ளவர். அதனால் எனக்கு அவரை பிடிக்கும்.
வந்தே மாதரம் என்பது நான் எங்குமே ஒழிப்பேன். பள்ளிவாசலில் கூட சொல்லிட்டு உத வாங்கிட்டு வருவேன். ஆமாம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் நடக்கணும், நம்ம சொல்கிறத சொல்லிடலான்னு சொல்லி அந்த மாதிரி இருந்து நம்ம எப்படியாவது பூணூல் போட்டு ஆக்கணுமே. இந்த செய்தியை நான் இது வரைக்கும் யாருக்கும் சொல்லலை. நான் இப்போ மனசில் தோணுது சொல்கிறேன். அங்கே பாபர் மஸ்ஜித் இடிக்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்பா, அறிவோட செய்கிறானுங்கடா, இது சீக்கிரம் இடிபடணும், அந்த இடத்துல ஒரு கோயில் வரணும், அதனுடைய உண்மைகளை வரலாறு மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு என் மனமாற அன்னைக்கு நினச்சேன். அது மட்டும் இல்லை, அங்கே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது அந்த முதல் நாள் நம்ம அங்கே இருக்கணும். அப்படி அன்னைக்கு நான் ஒரு இது எடுத்துக்கிட்டேன், உறுதி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி கும்பாபிஷேகம் நடத்துவாங்கன்னு பார்த்தா அவங்க கும்பாபிஷேகம் நடத்தல, அது நம்ம வழக்கம், தென்னிந்திய வழக்கம் கும்பாபிஷேகம். அவங்க வந்துட்டு திறப்பு விழான்னு சொல்லிட்டு ஒரு சடங்கு, அதுக்கு ஒரு சடங்கு. அதுக்கு எங்கள் அண்ணன் தான் இருந்து எல்லாம் பண்ணார். எங்கள் அண்ணன்னா யார் தெரியுங்களா? அவர் தான். அங்கே போனாலும் எல்லாரும் என்ன அப்படி தான் சொல்லுவாங்க, ஜி, அவங்க ஜின்னு சொல்லுவாங்க மோடியை, ஜி மாதிரியே இருக்கிறீங்க அப்படிம்பாங்க. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிஜேபியை பிடிக்காது, அவரை மட்டும் பிடிக்கும். ஆமாம், ஏன்னா அவ்வளோ நல்லவங்க அதில் இருக்காங்க, அதனால் நான் அவங்களெல்லாம் பிடிக்காது, அவரை மட்டும் பிடிக்கும். அவரை மாதிரி ஒரு சில, அவரை விட ஒரு நூறு பங்கு அதிகமாக பிடிக்கும் யோகி ஆதித்யாவை. கத்தி மூன மாதிரி யோகி ஆதித்யா. இன்றைக்கி இவர் அரசியல் பேசக்கூடாது, நம்ம அந்த வாழ்க்கையில் வாழ்கிறோம். இன்றைக்கு மோடி வந்துட்டு எந்த பொறுப்பில் இருக்கிறாரோ அது இருக்க வேண்டியவர் ஆதித்யா. அவர்லாம் இருந்தாருன்னா உனக்கு கதை ஒன்று கூட நடக்காது, அறுத்து எடுத்துருவான் அந்த ஆள். ஆமாம், இன்றைக்கி பாருங்கள், பெங்களூரில் எப்படின்னு தெரியல, நான் பார்த்ததில்ல. நீங்கள் அப்படியே மகாராஷ்டிரா போங்க, பாம்பேக்கு போங்க, அங்கே மகாலட்சுமின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு ஹாஜி அலி தர்கான்னு ஒன்று கடலுக்குள்ளே இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ரோட்டில் நீங்கள் யாருமே போக முடியாது, நடந்தும் போக முடியாது, வண்டியிலையும் போக முடியாது. ஏன்? எல்லா பாயும் கொண்டு வந்து ரோட்டில் போட்டுட்டு எல்லாம் தொழுகை நடத்துவான், அங்கே தான் நடத்துவான் தொழுகை. சென்னையிலையும் உண்டு, அங்கே பாய்க்கடை பள்ளிவாசல் இருக்குது, அங்கே நடத்துவாங்க.